ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுடைய மனசில் டெய்லி சூழ்ந்திருக்கிற அந்த கவலை, சங்கடம் இதையெல்லாம் நம்ம மனசில் சேர்ந்துருக்கும். ஸோ அதையெல்லாம் தூக்கி வீசிட்டு எப்படி நம்ம பறவையாக பறக்கலாம் அப்படின்றதற்கு டாக்டர் கிளைவ் டி ஹார்லே அப்படின்றவருடைய ஒரு சில குறிப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம மனசில் எப்போவுமே இனிமையான நினைவுகளை மனதில் கொண்டு வரலாம். இதுக்கு முன்னாடி நம்ம லைஃப்பில் இது வரைக்கும் நம்மளுக்கு எப்போவுமே கெட்டது தான் நடந்திருக்கு அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது இல்லையா? எல்லாரோட லைஃப்லேயும் அட்லீஸ்ட் சின்னதாக ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்கும், பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ அதையெல்லாம் நம்ம மனசில் கொண்டு வரலாம். ஆல்ரெடி நான் அதுக்காக தான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், டைரியில் வந்து டெய்லி நோட் பண்ணிகிட்டே வாங்க. டெய்லியும் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்கு, ஒரு சின்னதாக ஒரு விஷயம் நடந்திருந்தாலும் அதையும் நோட் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி நோட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய கவலையாக இருக்கும்போது நான் அந்த டைரி எடுத்து பார்க்குறேன். அதில் வந்து எனக்கு சின்ன சின்னதாக பார்க்கும்போது, ஓ ஓகே, நம்மளும் வந்து நம்ம லைஃப்லேயும் நல்லது நடக்க தான் செய்யுது, நம்ம தான் அதை பார்க்குறதில்ல அப்படின்ற தாட் எனக்கு வருது. ஸோ அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஃபேக்ட் ஒரு சின்ன எரேசர் நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்தேன் அப்படின்னா அதை வாங்கினா கூட நான் அதை கூட நோட் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி நான் அந்த எரேசர் வாங்கினேன் அப்படின்னா அதை இப்போ எனக்கு பிரித்து பார்த்தா ஏதோ ஒரு சின்ன குழந்தை ஒரு ஆசைப்பட்டு ஒரு விஷயம் கிடைச்ச மாதிரி எனக்கு அதை பார்க்கும்போது இதையெல்லாம் நம்ம எழுதியிருக்கோமா, இப்படியெல்லாம் நம்ம யோசிச்சிருக்கோமா அந்த டைமில் அப்படின்ற தாட்டு. ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகே, ரெண்டாவது வந்து உனக்கு மற்றவர்கள் தவறு செய்திருந்தாலும் மன்னித்து மறந்துவிடு. மறத்தல் பல கவலைகளை நம்மை விட்டு அகற்றிவிடும். இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு மற்றவங்க ஏதாவது கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பண்ணியிருந்தாலும் சரி, அதனால் அவங்க மேலே நம்ம காட்டுற கோபம் அப்படின்றது நமக்கே வந்து பேக் ஃபயர் ஆகுன்ற மாதிரி அது நம்ம மனசில் தான் கவலையாக உறுத்திட்டுருக்கும். ஒரு சில பேர் வந்து தப்பே செய்வாங்க, ஆனாலும் வந்து அவங்களுக்கு அது பெரிய விஷயமாவே தெரியாது, நம்ம மனசில் தான் அது உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட தருணங்களில் நாம் அவங்கள பற்றி, அவங்க செஞ்ச விஷயங்களை பற்றி யோசித்து திரும்ப திரும்ப கவலைப்பட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அது நம்ம மனசில் தான் வந்து முள் மாதிரி குத்திக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால் நமக்கு தான் உடல் மனம் எல்லாமே சோர்வடையும். ஸோ அந்த விஷயத்த மறந்துடணும், அவங்க செஞ்ச தவறையும் மன்னிச்சிடணும். அப்போ தான் நம்ம நமக்கு செய்கிற நல்லது அது. அவங்கள மன்னிக்கிறது நம்ம நமக்கு செய்கிற பெரிய விஷயம். மூன்றாவது, நம் வாழ்வில் நடந்த நல்ல காரியங்களை திரும்ப திரும்ப நினைவுக்கு கொண்டு வருவதும், நம் வாழ்வில் நல்லதும் நடந்திருக்கிறது, நல்லவற்றையும் நினைத்துப்பார் அப்படின்ற அந்த தாட்டையும் கொண்டு வரணும். இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம் தான் இல்லையா? அதாவது ரொம்ப இனிமையான நினைவுகள், அப்புறம் வந்து நல்ல விஷயங்கள், அதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப நாம் நினச்சி பார்க்கணும். ஸோ அது மூலியமாக நம்ம லைஃப்லேயும் நல்லது தான் நடக்குது, நம்மளும் வந்து இப்போ என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன சோர்வு இருந்தாலும் அதிலிருந்து நாமளும் மீண்டு வருவோம் அப்படின்ற அந்த ஒரு தன்னம்பிக்கையை நமக்கு வந்து கொடுக்கும்.
அடுத்து இன்னொன்று என்னென்னா, எப்போவுமே மற்றவங்களை எப்படி சந்தோஷமாக வச்சுருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம சந்தோஷப்படுறதை விட நம்மளுக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்றத விட மற்றவங்களுக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்கும்போதும் ஒரு விஷயத்தை செய்யும் போதும் நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நாம் வந்து செஞ்சோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுக்கலாம் அந்த மாதிரியான தாட்டு வந்தது அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். மற்றவங்க வந்து நம்மளால் சந்தோஷப்படுறாங்கன்னு நம்ம நினைக்கும் போதே நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அந்த இதுலெல்லாம் காட்டுவாங்க இல்லையா, குக்கு வித்து கோமாளி அந்த மாதிரி இதுலெல்லாம் எப்படி பெருசான மாதிரி பின்னாடி பறவையெல்லாம் ஒரு துணியெல்லாம் பறக்கும். அந்த மாதிரி நம்ம மைண்டில் ஒரு பெருசாக நம்ம பறப்போம், வானில் பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.